ஒரே அதிமுக இன்றைய நிலைப்பாடு உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கு?
அதிமுக நிலைப்பாடை பற்றி தலைமை தான் பேசணும். எனக்கு கொடுத்த வேலையை சரியா செஞ்சிருக்கிறேன். அடுத்து பத்திரிகை சந்திப்புங்கிறது தலைவர் சொன்னா நீ கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியும்.
ஆனா விஜய் வந்து இப்ப திமுகவுக்கு எங்களுக்கு வந்து நேரடி போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுல ஒரே போட்டி தான், தளபதிக்கு யாரும் போட்டி இல்லை.
பாண்டியன் நகர்ல வந்து இந்த வெடி விபத்து அதை இன்னும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு அவங்க கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. அவங்க எதுவுமே நிவாரணம் இல்லை.
அது கலெக்டர் கேளுங்க.
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமையும் பட்சத்துல திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு.
எந்த கூட்டணி அமைச்சாலும் திமுக ஜெயிக்கு. இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கு. ஆனா அனைத்தையுமே நம்ம எடுத்துக்கூடாத சுயநலத்தோடு வந்து முப்பத்தி நாலு தொகுதி விட்டு வச்சிருக்கிறோம். உங்க பத்திரிகையாளருக்கு கூட தெரியும் ஜனங்களுடைய மனநிலை எப்படின்னு தெரியும். எதிர்ப்பவன் எதிர்த்துட்டு எதுக்காக இருப்பான். அது அரசியல் கட்சிகள். அந்த எதிர்க்கிறவங்க நிக்கிற மக்களை பூரா தன் பக்கம் திருப்பி ஒரு மகத்தான ஒரு முதல்வர் தலைவர் ஸ்டாலின்.
ஆனா தளபதி தான் ஒரே போட்டி அப்படின்னு இருக்கீங்க. விஜயையும் வந்து தளபதி தான் சொல்றாங்க.
வந்து அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நான் இல்லை, அதுக்கெல்லாம் மேல் தலைவர்களுக்கு பதில் சொல்லுவாங்க. எங்களுக்கு உண்டான ஒரே நிலைப்பாடு இருநூறுக்கு இருநூறுங்கிறது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்குங்கிறது வந்து நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இது சட்டம் சட்டமன்ற வளாகத்துல கேள்வி கேட்கறதுக்கு சில கட்சிகள் வேணும்ல, அதுக்காக விட்டு வைக்கிறோம்.
பழனி தொகுதி ரொம்ப டஃப்பா இருக்கு.
இல்லையா? பழந்து டப்பா இருக்குன்னா நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிச்சிருக்க மாட்டார். எல்லா அஸ்திவாரத்தையும் இறக்குனாங்கல்ல. அண்ணாமலைக்கு மேல சக்தி இருக்குதா? அண்ணாமலைனாவே மிகப்பெரிய பிம்பம். இந்த அரசினுடைய அமைச்சராயிருவாரு, அமைச்சராய் வந்து நிறைய செய்வாருங்கிற பிம்பத்தை உருவாக்குனாங்க. அந்த அண்ணாமலையில ஒண்ணு செய்ய மாட்டாருங்கிறத வந்து மக்கள் முடிவெடுத்ததுனாலதான் ஏழை நடுத்தர மக்கள், தாழ்த்தப்பட்ட மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் முழுமையாக இன்றைய நிலைக்கு தமிழ்நாட்டிற்கு என்றென்றைக்கும் தளபதி அண்ணன் தான், மு க ஸ்டாலின் தான் வர வேண்டும் என்பது தெளிவாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் பழனி தொகுதியை வந்து அண்ணாமலை தோற்கடித்து வரலாற்றப்படுது. கடந்த காலம் நடந்த தேர்தலில் கூட வெவ்வேறு மரம் இல்லை. அண்ணாமலையிலே கோயம்புத்தூர் தோற்கடிக்குதுன்னா அப்புறம் முடிவு பண்ணிக்கிங்க.
ஆனா சட்டமன்ற வரலாற்றுல வந்து அங்க திமுக பெரிய அளவுல
எதிர்காலம் தான் முடிவு உண்டு. வருகின்ற காலம் ஆட்சி, ஆட்சி முறை, அழகுமுறை, மக்களுக்கு செய்யக்கூடிய நிலைப்பாடு, இன்றைக்கு கல்விக்கு செய்யக்கூடிய முக்கியத்துவம், அடுத்து மருத்துவத்துக்கு உண்டான முக்கியத்துவம், அடுத்து ஒன்றிய பகுதியில் ஏழை குழந்தைகள் நிறைய படிக்க போறாங்க. நகர்ப்புறம் கூட வந்து கம்மி, ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் பூராம ஒன்றியங்கள் தான் அதிகமா இருக்காங்க. அந்த தாய்மார்கள் பூரா வந்து அந்த குழந்தையை காலை உணவு சாப்பிட சொல்ல செய்தி கேட்டு மன மகிழ்ச்சியோடு இருக்காங்க. அது நீங்க உள்ள போய் பார்த்தா தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், ஒவ்வொரு சமுதாய மக்களையும் போய் நீங்க சந்திச்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு தெரியும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து அந்த தோல்வி அடைஞ்சாருன்னு சொல்லி சொன்னீங்க. அதே இந்த கோயம்புத்தூர்ல பத்து சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதியில கூட திமுக வெற்றி பெறல.
அது கடந்த காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியில பாகுபாடு எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்துல மக்கள் புறக்கணித்தாங்கிற நிலையை புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சு இன்னைக்கு கோவை மக்கள் மத்தியில அவர் வரவேற்பு வரும்போது பல்லாயிரக்கணக்காக கூடுகின்ற வரவேற்க காட்சியை பார்க்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்கு. ஒரு காலகட்டங்கள்ல அது அரசியல்ல வந்து பல்வேறு விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது. தோல்விக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும், ஆனா வெளியே சொல்ல முடியாது. அதே நேரத்துல அன்றைக்கு ஒருவித நிலைக்காக மறந்த மக்கள் தளபதி வந்ததுக்கு அப்புறம் இத்தனையும் செய்யறார், அனைத்து நிகழ்வு செய்யறாரு. பாகுபாடு பார்க்கல, மாற்றான் மனப்பான்மை நடக்கல. இன்னும் சொல்ல போனா இயக்க தொண்டர்களை காட்டிலும் பொதுமக்களுக்கு அதிகமா செய்யறார். அதனால வந்து அன்னைக்கே பேரை சொல்லிட்டார், எதையும் தாங்கும் இதயம் வேணும்னு. திமுக நிறைய இருக்குது, எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும். ஆனால் இந்த முறை கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க திமுக கைப்பற்றும்.
அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழல்ல ஆயிரம் கோடி இது பண்ணியிருக்கு. அந்த கொங்கு மண்டலத்துக்கு ஒதுக்கம் வந்து செந்தில் பாலாஜி
அது நீங்க வந்து செந்தில் பாலாஜி தெளிவா பத்திரிகை பிரஸ் மீட் கொடுத்தாரு. அது பூரா அதிமுக காலத்திலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை, உள் நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமா சந்திக்க தயாராயிட்டாங்க.
அந்த இதுல அந்த திமுக அந்த காலகட்டத்தில் அப்ப செந்தில் பாலாஜி அதிமுக இருந்தாருங்க. அப்ப அவர் அங்கதான்
இருந்தாலும் அது வந்து செந்தில் பாலாஜி குற்றமற்றவர் என்பது நிரூபணமாகும். ஆச்சா, சிறைச்சாலை தண்டனை வந்தவர் ஏற்றுக்கொண்டு போனவர் தான் வெளி வந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசு கொடுத்துருக்கு. அது கோர்ட்டில் இருக்குது, அது நான் நிறைய சொல்ல முடியாது.
திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் வடக்கு பகுதியில் அதிக பணிகள் செய்வதாக, தெற்கு பகுதியில் வந்து பணிகள் குறைவாக மண்டல கூட்டங்கள்ல
அது இந்த நண்பர் விஜய்க்கு நண்பர் விஜய்க்கு தெரியும் எந்த கோணத்தில் கேட்கிறேன்னு.
நீங்க எப்படி
எந்த கோணம் இல்லை, எல்லா கோணம் ஒரே கோணம் தான். நான் ஒண்ணு வேற மாதிரி சொல்லிருக்கேன், எல்லா கோணம் ஒரே கோணம் தான், வடக்கு தெற்குங்கிறது இல்லை.
அறுபது ஆண்டு செழிப்பா இருக்குன்றீங்க.
அறுபது வாரம் என்னென்ன பணிகள் செய்யும் செஞ்சுட்டு இருக்குது, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையும் செஞ்சுட்டு இருக்குது. ஆயிரம் ரூபாய் முன்னம் மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கணக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. சட்டமன்றம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபாய் கட்டு கணக்கு எடுப்பாங்க. விஜய் போன்ற நண்பர்களுக்கு வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க.
தெற்கு பகுதியில் ஏற்கனவே ஒரு சட்டமன்ற அலுவலகம் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய.
அது வந்து அது பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒட்டி வந்த காரணத்தினால, பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒட்டி வந்த காரணத்தினால அங்க இருக்க மக்கள் வந்து அதான் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு வந்துடுறாங்க. பல்லடம் சட்டமன்ற இருக்கிற தொகுதிக்கு போறது இல்லை. எங்கிட்ட வந்து பல்லடம் சட்டமன்ற தொகுதி கேட்கும் போது நாங்கள் நகரத்தின் மையப்பகுதியில் வேணும்னு கேட்டிருந்தோம். நகரத்தின் மையப்பகுதியில வந்து இங்க அனுமதி கொடுத்து நாளைக்கு பூமி பூஜை போடணும். மக்கள் நலன் சார்ந்துதான். அது ஒதுக்குப்புறம் போயிருது. இங்கிருந்து மாஸ்கோ கொங்கடியிலிருந்து வந்து அவங்க ஊர் வரணும், இங்கிருந்து வந்து நல்லூர்ல இருந்து வரணும். இதெல்லாம் உள்ளடக்கி நவ நகர்ப்பகுதியில் மக்கள் நலன் கருதி ஒரு முடிவு எடுத்திருக்கு.
பிரபல நாளிதழ்ல வந்து இது வாஸ்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு
அது என்ன வேணாலும் சொல்லலாம். ஒரு மனிதன் உடம்பே வாசு தானே. ஒன்பது ஓட்டையும் ஒழுக்கமா வேலை செஞ்சோம்னா கம்பீரமா இருப்பான். ஒண்ணு அழைச்சிட்டாலும் ஆஸ்பத்திரியா ஓடுறோம், ஒரு வாசு போய் செய்யன்னு பக்கத்துல ஓடுறோம். நாம காது அழைச்சிட்டா டாக்டர் போறோம் இல்ல. முழுமையா மோசம் இல்லைன்னா அந்த ஓட்டை அடைச்சிருச்சா என்ன போறோம் இல்ல. ஒன்பது ஓட்டை இருக்குது. அந்த ஒன்பது ஓட்டையும் சரியா இருந்தா நான் வைத்தியம் பார்க்க போக முடியது இல்லை.
மாநகராட்சி அலுவலகம், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய வந்து மக்கள் எழுதி வந்து செல்லக்கூடிய பகுதியா இருக்கு.
அது மக்கள் வந்து சந்திக்கிற, ஆனா வந்து மக்கள் வந்து தொகுதியுடைய எம்எல்ஏ சந்திக்கிறதுக்கு ஒரு சென்றான பகுதி வேணும்.
இது ரொம்ப தூரமா இருக்கு.
இது சுயநலத்தோடு செஞ்சது இல்லை. எதிர்காலத்துல இந்த இயக்கம், இந்த கட்சி அமைப்பு மக்களுக்கு யார் வேணாலும் எம்எல்ஏ வரலாம். வருகின்ற பொழுது எளிதா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த அடிப்படையில் இன்னொரு தொகுதி கொண்டு போய் செய்யணும். ஒரு நூறு அடி ஒரு தொகுதி வந்துருது. அது பழனி சட்டமன்றமா?
ஆனா அப்படி பார்த்தீங்கன்னா மாவட்டங்கள் வந்து ஒரு மணி மருத்துவ இருந்து இங்க வர்றாங்க.
நான் என்னுடைய தொகுதி மட்டும் தான் நான் பேச முடியும். என்னுடைய தொகுதி என்னுடைய தொகுதி தெற்கு தொகுதி மக்கள் நான் சட்டமன்ற உறுப்பினர் அதை பார்க்கிறேன். நான் அது வந்து பரவலா வருதுன்னா அது வந்து அது ஏற்கனவே நாங்க வந்து வெவ்வேறு எங்க ஆட்சியில் வெவ்வேறு பார்த்து வச்சிருந்தோம். அதை கொண்டு வந்த கட்சி எந்த கட்சின்னு தெரியும், கேள்வி நண்பர்கள் தெரியும், கேட்டாங்க.
ஆனா இப்போ அந்த புதிய இடத்துக்கு வந்து பேருந்து வசதிகள் பெருசா இல்லை. ஒன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கி வரணும்.
அதெல்லாம் பேருந்தெல்லாம் போகுது. இந்த பால வேலையெல்லாம் பால வேலையெல்லாம் முடியும். ஏன் விட்டுருங்க, நீங்க அங்க போக வேண்டாம், நான் சுகாதாரத்தை கொடுத்துட்றேன். நானு உங்களுக்கு சௌகரியம் பண்ணி அந்த இடத்த விட்டுருங்க. சுகாதார பணிக்கு எங்கிட்ட கேட்டு இருந்தாங்க. நீங்க எல்லாம் வந்து கேட்டீங்க, இங்க ஒரு நாள் ஒளிஞ்சு வச்சீங்க, வந்து கேட்டீங்க. ஒரு ஐடியா கொண்டு நாம அங்க பூமி பூஜை போட போறோம், அவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி பெருந்தன்மையோடு பண்ணல. கடந்த முறை இருக்கும்போது நான் தான் பண்ணி கொடுத்த பத்திரிக்கை காத்த, இந்த முறை காத்திருக்கிற வேண்டாம்னா சொல்லுங்க, வேற வேற பகுதிக்கு மாத்திடலாம்.
சார், இப்ப சொத்து வரி சம்பந்தமா
அது அரசு முடிவு செய்யும்.
இதுல வந்து நீங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒருவர் போய் பார்த்துருக்கீங்க.
கொடுத்துருக்கோம், அதுக்குரிய நேரத்துல உரிய அறிவிப்பு வரும்.
இது வந்து சட்டமன்றத்திலே சட்டப்பேரவை பெருவாரி அறிவிக்கல பட்ஜெட் பொறுத்த.
அது உரிய நேரத்துல உரிய சூழ்நிலை அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகள் வரும். ஒரு அரசு அரசு பரிசீலனை பண்ணுவாங்க. எல்லா நிலையிலுமே இந்த கோயில் தான் நிற்கிறது பொருளாதாரத்துல. நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஐம்பது வயசு அஞ்சு வயசு பையன் நீ பாத்தீங்கன்னா ஓட்ட காசு தான் வச்சிருந்தாங்க. அறுபத்தி அஞ்சுல எங்க அண்ணாக்கு வந்து ஓட்ட காசு தான் இருக்கு. அது கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு சர்வசாதாரணமா ஒரு வேலைக்கு போற பாக்கெட்ல சர்வசாதாரணமா ஒரு தொழிலாளி இருந்தா ஐநூறு ரூபாய் சோப்புனா வேலைக்கு போறது ரொம்ப வறுமை கோடு கீழே வந்து கையாந்திர போது அவங்களுக்கு கூட வந்து சலுகைகள் கொடுத்துருக்குது. காலையில கோயிலுக்கு போனா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மால மத்தியம் உண்ணா உண்ணா உண்ணும் சாப்பாடு போடுறது. அப்புறம் என்ன
மாநகராட்சி இப்ப இருக்கிற இப்ப எதுவுமே எடுக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல ஆக்கிரமிப்பு எடுக்கிறது முன்பே எடுத்து ஒரு செய்தி இருக்கிறது உண்மையா? அது குறிப்பா அந்த அடிவாசி இருக்கு இல்லையா, ரைஸ்ல க்ரௌடா இருக்கிறதுனால க்ரௌடா ஒட்டி ஒரு ரைஸ் பேப்பர் அது
என்னுடைய கவனத்திற்கு ஆக்கிரமிப்பு யாரும் சொல்லல. ஆக்கிரமிப்பு நான் முதல் நான் எப்பவுமே ஆக்கிரமிப்பு நிர்வாகம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு முதலாள குரல் கொடுப்பேன்.
அது நம்ம
யாராவது வந்தாலுமே இதை தலையிட பரவாயில்லன்னு சொல்லுவேன்.
அது ஒரு தடை இல்லை.
எதுவுமே தலையிட இல்லை.